வணக்கம் ராஜாவர்மன்.
வணக்கம் சார்.
உங்களை பற்றி சொல்லுங்கள். எந்த ஊர், என்ன படிச்சுருக்கீங்க, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க,
என்னோட பேர் வந்து ராஜவர்மன். நான் ஆவணம் வந்து சுப்பிரமணியம் அவங்களோட பையன். நான் ஸ்கூல் முடித்தது எல்லாமே நம்ம ஆவணம் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் முடித்தோம். ஸோ இன்ஜினியரிங் வந்து நாமக்கல்லில் முடிச்சிருக்கேன். ஸோ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நான் இடையில ஒரு ஒரு மூணு வருஷமாக வந்து ஃபாரினில் ஒர்க் பண்ணோம்.
எந்த காலேஜில் படிச்சீங்க?
நான் நாமக்கல் முத்தாயம்மாள் இன்ஜினியரிங் காலேஜ்னு படித்தேன் சார்.
Very good. ஆ,
so அதுக்கடுத்து சவுதியில் ஒரு சிக்ஸ் மந்த்தும் குவைத்தில் ஒரு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸும் இங்கே வேலை பண்ணேன்.
என்ன பிரான்ச் படிச்சீங்க?
நான் பிஇ இன்ஸ்ட்ருமெண்டேஷன் முடிச்சிருக்கேன் சார்.
Very good. ஆ, சொல்லுங்கள்.
அதுக்கப்புறம் நாங்கள் குவைத்து முடிச்சுட்டு கோ கோவிட் டைமில் இங்கே வந்ததுக்கப்புறம் ட்ரையாங்கிள் டெக்னாலஜிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி ஒன்று ஸ்டார்ட் பண்ணது.
ஆ ஆ ஆ
ஸோ அது பேஸ்ட் ஆன் ஃபுல்லாக ஃபுல்லாக agriculture தான்.
ஓகே
agriculture இல் drone டெக்னாலஜியை கொண்டு வந்தோம். ஸோ அது வந்த புதுசில் கொஞ்சம் ஃபார்மர் மத்தியில் கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்.
ஓகே very good. ஓ
ஸோ இப்போ எங்களுக்கு வந்து பிரான்ச்சஸ் வந்து ரெண்டு பிரான்ச்சாக ஸ்டார்ட் பண்ணி பாண்டிச்சேரியில் ஒன்று, கும்பகோணத்தில் ஒன்று வச்சு, so all over delta full தமிழ்நாடும் கவர் பண்ணுறோம்.
ஓ ஓ
மேஜராக டெல்டா ஃபுல்லாக கவர் பண்ணி இப்போது நல்லா போயிட்டுருக்கு.
என்ன பர்பஸ் இந்த drone யூஸ் ஆகுது, எப்படி?
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் agriculture வந்து ஸ்ப்ரேயிங் கொண்டு வரதுக்கு. ஸோ ஸ்ப்ரேயிங் பர்பஸ்க்காண்டி கொண்டு வந்தோம்.
ம்,
ஸோ ஸ்ப்ரேக்கு வந்து drone டெக்னாலஜி நம்ம கொண்டு வந்தோம்னா ஒரு ஃபார்மருக்கு வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பெஸ்டிசைடு வந்து ரேட்டை வந்து கம்மி பண்ண முடியும். so thirty percentage மட்டும் ஒரு ஃபார்மர் வந்து அந்த பர்சன்டேஜ் பெஸ்டிசைடு யூஸ் பண்ணால் அவருக்கு வந்து பெனிஃபிட்ஸ்.
Very good. ஆ ஓ ஓ
ஸோ அவருக்கு வந்து பெஸ்டிசைட் காஸ்ட் வந்து அவர் செலவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அவருக்கு வந்து பிரச்சனை.
ஆமாம், உண்மை. ஆமாம் ஆமாம்.
அதை வந்து drone டெக்னாலஜியால் நம்மளால் வந்து ஸோ நமக்கு ஆர்கானிக்கும் பண்ணலாம், கெமிக்கலும் பண்ணலாம் சார்.
என்ன மாதிரி பெஸ்டிசைட்ஸ் இதில் இது பண்ண முடியும்?
ஸோ கெமிக்கல் வந்து ஒன்று ஒன்றுக்கு மா மாறும்.
ஓ, கெமிக்கலில் எந்த இது யூஸ் பண்ணுறீங்க?
இப்போ களைக்கொல்லிக்கு வந்து இருக்கிறதுலே காஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மர்ஸ்க்கு வந்து களைக்கொல்லி தான்.
ஓகே
ஸோ களைக்கொல்லி இப்போ அவங்க யூஸ் பண்ணுறது வந்து பர் ஏக்கர் அப்ராக்சிமேட்டாக ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
இது நம்ம drone டெக்னாலஜி கொண்டு வந்தோம் அப்படின்னா சிக்ஸ்டி எம்எல் தான் அவங்களுக்கு தேவை.
ஓ
ஸோ அதில் வந்து அவங்களுக்கு ரிமைனிங் வந்து டோட்டலாக தேவையே கிடையாது.
ஓ
ஸோ அந்த சிக்ஸ்டி எம்எல்லுக்கே இங்கே வந்து பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட் வந்து ட்ரோனில் இருக்குது.
சரி, எதனால் இந்த ஃபீல்டில் இறங்குனீங்க?
ஸோ இது வந்து நம்ம ஃபேமிலி பேக்ரவுண்டே ஃபார்மர்ஸ் தான்.
ஓகே.
ஸோ ஃபார்மர் ஃபேமிலிலேருந்து வந்தோம்.
ஓ
ஸோ ஒரு ஒரு விவசாயியும் வந்து பார்த்தா என்னால் வந்து லாஸு லாஸு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ
ஸோ லாஸ்லாம் எங்கே நடக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக மருந்தில் தான் அவங்களுக்கு லாஸே நடக்குது.
உரத்தில்.
ஆ உரத்தில்.
ஓ
ஸோ இப்போ உரம் போடுறதே ஒரு மூட்டை போடுறாங்க. ஸோ அந்த ஒரு மூட்டையே தேவையில்லை.
ஓ
அவங்க வந்து அதில் பதினஞ்சு கிலோ போட்டாலே அந்த செடிக்கு தேவையானது கிடைச்சிரும்.
ஒரு மூட்டைக்கு எத்தனை கிலோ?
ஒரு மூட்டைங்கிறது சில பேர் வந்து ஃபிஃப்டி கேஜி போடுறாங்க, சில பேர் தேர்ட்டி கேஜி போடுறாங்க.
ஓ, பாதிக்கு பாதி கிலோ.
ஸோ அந்த ஃபிஃப்டியில் ரிமைனிங் பாதி வேஸ்டேஜ் தான்.
ஓ ஓகே.
இப்போ நாங்கள் அதே மாதிரி சீடிங், இப்போ நம்ம நெல் விதைப்பே வந்து ட்ரோனில் பண்ணலாம்.
ஆ
பன்னெண்டு கிலோ போட்டோம்னா இவங்க நார்மலாக இப்போ விவசாயம் எவ்வளோ பண்ணுறாங்களோ அதோட ஈல்டு அதில் டைரெக்டாக எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஓ ஆ ஆ இப்போ எவ்வளோ டைம் மிச்சமாகும் நார்மலாக உரம் மேனுவலாக பண்ணுறதுக்கும் உங்கள் drone மூலமாக?
இப்போ நம்ம drone வச்சு இப்போ நம்ம பண்ணுறது வந்து நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே ஃபஸ்ட்டு டென் லிட்டரு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஓ
அதுக்கு டென் லிட்டருக்கு வந்து நமக்கு ஃபைவ் மினிட்ஸ் ஒரு ஏக்கர் அடிக்கிறதுக்கு. இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே thirty thirty litre capacity.
O
Thirty litre once நம்ம லோட் பண்ணிட்டோம் அப்படின்னா எயிட் மினிட்ஸில் நம்மளுக்கு வந்து ஃபோர் ஏக்கர்ஸ் கவர் பண்ணிட்டு போயிடலாம்.
இப்போ இந்த drone வந்து டெக்னாலஜி எங்கே கற்றுக்கிட்டீங்க? எப்படி பண்ணுறீங்க?
ஸோ கொஞ்சம் இல்லை சார், ஃபஸ்ட் டைம் வந்து கற்றுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்.
வாங்குறீங்களா எப்படி அது இந்த drone? ம்
ஏன்னா இது தம்பி ஆரம்பித்தான்.
ஆ
ஸோ அவனுக்கு சப்போர்ட்டிவாக நான் வந்தேன்.
ஆ
ஸோ ரெண்டு பேருமே அந்த டைமில் லேர்னர் தான்.
ஆ
கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் இதை பற்றி லேர்ன் பண்ணி ஃபுல்லாக கற்றுக்கிட்டது தான் இது.
இப்போ நீங்களே பண்ணுறீங்களா இல்லை வாங்குறீங்களா இந்த ட்ரோன்ஸு?
எல்லாமே சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணி இங்கே செட்டு அசம்பிளிங் தான் சார் எல்லாமே. நம்மளால் இப்போ சரி என்னால் வந்து இப்போ எங்கள் கம்பெனி வந்து சர்வீஸ், சேல்ஸு, ஸ்ப்ரேயிங் எல்லாமே ஏ டு Z பண்ணி கொடுக்குறோம் drone டெக்னாலஜிஸில், agriculture பேஸில்.
ஆ வெரி குட். நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் பண்ணுறீங்க?
ஆ த இது ஸ்ப்ரேயிங் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக, சேல்ஸ் வந்து all over India sir.
ஆ Sales all over India.
All over India.
ஓ, நீங்கள் எங்கேயா நிறையா ட்ராவல் பண்ணியிருக்கீங்களா அப்போ அப்பார்ட் ஃப்ரம் தமிழ்நாடு?
இல்லை, நமக்கு எல்லாமே ஃபோன் கான்டாக்ட் தான் கஸ்டமர்ஸ்.
ஆ ஆ
ஸோ அவங்க ஸ்பேர்ஸாக வாங்கிக்குவாங்க நம்மள்ட்ட.
ஆ
ஸ்பேர்ஸ் வந்து ஆல் ஓவர் சப்ளை ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக நம்ம சப்ளை பண்ணுறோம்.
ஓ வெரி குட், வெரி இன்ஸ்பைரிங்காக இருக்குது. ஒரு யங்ஸ்டர்ஸ் வந்து நார்மலாக ஐடி ஏரியாவில் அதில் தான் விருப்பப்பட்டு போவாங்க. அதில் அக்ரி சைடில் அதுவும் drone டெக்னாலஜி, drone வந்து இப்போ இந்தியா கவர்மெண்ட்டும் நிறையா பேசுது. வேர்ல்டு லெவல்லையும் drone வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு பல ஏரியாவில். இது அக்ரி, நீங்கள் அக்ரி ஏரியாவில் ப்ரொடக்டிவாக மக்களுக்கு பயனுற வகையில் நீங்கள் உபயோகப்படுத்துறீங்க.
ஆமாம் ஆமாம்,
வாழ்த்துக்கள்.
நன்றி.
தொடர்ந்து இதை செயல்படுங்க. இப்போ இது வந்து எவ்வளோ பேர் எம்ப்ளாயீஸ் நீங்கள் வச்சுருக்கீங்க எப்படி?
இப்போ நாங்கள் ப்ரொப்ரேட்டரி பேஸ்னால ஒரு எயிட் எம்ப்ளாயிஸ் இருக்கோம்.
ஓ
ஸோ இது ப்ரைவேட் லிமிட்டடாக இனிமேல் சேஞ்ச் பண்ணணும். ஸோ இந்த இயர் எண்டுக்குள்ளே இப்போ எங்கள்கிட்ட வந்து ஒரு த்ரீ டீம்ஸாக வச்சுருக்கோம். த்ரீ டீம்ஸை டென்னாக ஆக்கணும்.
ஓகே ஓகே,
ஸோ இந்த இயரில் ஃபைவ் ஆக்கி அப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணணும் அப்படின்றது ஒரு மெயினாக வச்சுருக்கோம்.
வாழ்த்துக்கள், நல்லா பண்ணுங்க.
நன்றி நன்றி.
நன்றி.